அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஏழு புதல்வரை பெறுதல் அறுபத்தி ஆறாவது குறள். குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தம் மக்களின் மழலை சொல்லைக் கேட்டு இன்புறாதவர்களே குழலின் இசை இனிது யாழின் இசை இனிது என்றெல்லாம் கூறுவர். தம் மக்கள் குதலை சொல் கேளாதவர்தான் குழல் இனிது யாழ் இனிது என்று கூறுவர். தம் மக்கள் மழலை சொல் கேட்டவர்கள் தம் மக்கள் மழலையே இனிது என்பர். இசை உலகில் குரல் சரியாக இருந்தால்தான் மிக சிறந்தது என கூறுவர். குரல் இல்லையேல் விரல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கலாம், ஆனாலும் அதில் பயிற்சி மிக முக்கியமாகும். இவை இரண்டை காட்டிலும் இனிது பெற்றோர்களுக்கு சொந்த அனுபவம் இன்பம் தரும் குழந்தை சொல்தான் இனிது. குழந்தை என்பது அன்பின் அடையாளம், மிக முக்கியமானது. அறுபத்தி ஒன்றாம் குறளின் மூலம் பெருமையையும், அறுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்றாம் குறளின் வாயிலாக மறுமை பயனையும், அறுபத்தி நான்கு அறுபத்தைந்து அறுபத்தி ஆறு குறள்கள் மூலம் இன்மை பயனும் கூறப்பட்டது. தம் குழந்தை இனிமையின் சிறப்பு கூறப்பட்டது இக்குறளில். நன்றி, வணக்கம்.